தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு இரவு 7:30 மணிக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது ரெண்டு நாளுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம், தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களையும் கொங்கு மாவட்டங்களையும் ஓரளவுக்கு மழை பெய்யும்னு. முந்தா நாள் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், அதே போல் விருதுநகர் பல்வேறு இடங்களில் ஒரு நல்ல மழை பெஞ்சுது. நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, பாளையங்கோட்டையெல்லாம் 8 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அதே போல் தூத்துக்குடியில் 7 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. இன்றைக்கி வந்து புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஆங்காங்கே பரவலாக மழை பெஞ்சுது. பல இடங்களில் மழை பெஞ்சிருக்கு, பல இடங்களில் மழை பெய்யாமல் இருக்குது, தவறு இருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பாக நான் வந்து அதை அசெப்ட் பண்ணி தான் ஆகணும். சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழையே பெய்யல. வட மாவட்டங்கள்லேயும் பெருசாக மழை இல்லை. ஆனால் இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் ஒரு நல்ல விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்ல போகிறேன். குறிப்பாக நாளையிலிருந்து, அதாவது இன்றைக்கி பேஞ்ச மழையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை அந்த ஒரு காலகட்டத்தில் பதிவாகக்கூடிய மழையிலேருந்து வரப்போது நாளையிலிருந்து தமிழ்நாட்டில் எப்படி இருக்க போகுது. குறிப்பாக இன்றைக்கி ஒரு நல்ல விஷயம் இருக்குது, வட மாவட்டங்களுக்கு ஒரு சிறப்பான சம்பவம் இருக்குதுன்னு சொல்லலாம் 3ஆம் தேதியிலிருந்து. அதை பற்றி ஒரு விரிவான தகவல் அந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வடகிழக்கு பருவமழை தொடங்கும் போது மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஓரளவுக்கு மழை பெஞ்சுது. அந்த ஒரு காற்று சுழற்சியானது கடல் பகுதி, தமிழக எல்லையிலிருந்து கடல் பகுதி வந்து மிக தூரத்தில் நீடிச்சதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழை இல்லை. ஒரு சில இடங்களில் மட்டும் நல்ல மழை கிடைச்சிது. இந்த நேரத்தில் இந்த ஒரு காற்று சுழற்சி அரபிக்கடலுக்கு இன்னும் 2 நாட்களில் சென்றடைஞ்சிரும். அதாவது 2ஆம் தேதி 3ஆம் தேதி அரபிக்கடலில் நீடிக்கும் அந்த ஒரு காற்று சுழற்சி. இந்த ஒரு காற்று சுழற்சியின் காரணமாக தமிழ்நாட்டில் மழை தீவிரமடைய போது, இன்டைரக்டாக வெப்பச்சலன மழை தீவிரமடைய போகுதுன்னு சொல்லலாம். அதாவது இந்த ஒரு காற்று சுழற்சி காரணமாக வங்கக்கடல் பகுதியில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி தமிழக கடல் பகுதியை ஒட்டி உருவாக போகுது. அது குறைந்த காற்று மேலடுக்கு சுழற்சியாக நீடிக்க போகுது. இந்த காற்று மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டின் பெரும்பாலான இடங்களில் ஒரு பலத்த மழை பெய்ய போது. வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், இந்த திருச்சி மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம், ஈரோடு இப்போனா மழையே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு அடுத்த ஒரு வாரம், அதாவது இந்த வாரத்தில் வியாழன் வெள்ளிக்கிழமையிலேருந்து, அதாவது வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையிலேருந்து மழை தொடங்கும். அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பரவலாக நல்ல மழை கிடைச்சிரும். இந்த ஒரு மாவட்டங்கள் பல்வேறு இடங்களில் தமிழ்நாட்டில் மழை வெளுத்து வாங்க போகுதுன்னு சொல்லலாம். இந்த ஒரு காற்று வரைபடத்தில் நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி நீடிக்கிறதை பார்க்கலாம். அதே போல் அந்த ஒரு காற்று முறிவானது தமிழகத்தின் உள் மாவட்டங்கள் வழியாக செல்றதை நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த ஒரு காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான மழை காலகட்டம்னு சொல்லலாம். 3ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழ்நாட்டின் வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களில் மழை தொடங்கும். எடுத்தோடனே 3ஆம் தேதி அன்றைக்கே கனமழை ஏன் வரலன்னு கேட்காதீங்க. 3ஆம் தேதி தொடங்கிச்சா 4, 5, 6 அந்த 2-3 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் 3ஆம் தேதி தொடங்கக்கூடிய மழை ஒரு 12, 13ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் குறிப்பாக 10 நாட்களுக்கு மழை தீவிரமாக இருக்கக்கூடும். இந்த ஒரு 10 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்கள் மிக அதிகமான மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருந்தோம், அக்டோபர் மாதம் இயல்பை விட கூடுதலான மழை வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மழை இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அந்த ஒரு மழை தான் இனி வரக்கூடிய நாட்களில் இருக்க போகுது. இப்போது நீங்கள் இந்த ஒரு மழை சார்ந்த வரைபடத்தில் பார்க்கலாம். குறிப்பாக இந்த ஒரு மழை மேகங்கள் எல்லாம் எங்கே உருவாகும் முதல் கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டங்களில் இந்த ஒரு 4-5 மாவட்டங்களில் தான் மழை மேகங்கள் உருவாகும் முதல் கட்டமாக. இந்த ஒரு மழை மேகங்கள் படிப்படியாக திருவண்ணாமலை, கடலூர், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர், நாகை, காரைக்கால், மயிலாடுதுறை வழியாக வங்கக்கடல் பகுதிக்கு வந்து சேரும். இந்த ஒரு காலகட்டத்தின் போது நம்மளுடைய கொங்கு மாவட்டங்களான ஈரோடு மாவட்டம், சத்தியமங்கலம் வனப்பகுதியிலும் அதிகமாக மழை மேகங்கள் உருவாகும். இந்த ஒரு மழை மேகங்கள் காரணமாக நாமக்கல் மாவட்டம், திருச்சி, அதேபோல் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருக்க போது கொங்கு மண்டலங்களுக்கும் மழை கிடைக்கும். பல்வேறு இடங்களில், அதாவது சிவகங்கை மாவட்டத்துலேயும் பெருசாக மழை இல்லைன்னாங்க, அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை இருக்க போது இந்த ஒரு காலகட்டம் மிக மிக சிறப்பாக இருக்க போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக அக்டோபர் மாதம் முதல் 15 தேதி இருக்க போதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அக்டோபர் மிட்டில், அதாவது ஒரு 15, 16 தேதிக்கு மேலே ஒரு தாழ்வு மண்டலமோ அல்லது புயல் சின்னமோ உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது. அது நம்ம போக போக நம்ம வந்து பார்ப்போம். என்னதான் இருந்தாலும் முதல் அக்டோபர் 15 தேதி வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு மழை சிறப்பாக இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 30ஆம் தேதி, 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு விரிவான தகவல் கொடுப்போம் எந்தெந்த மாவட்டங்கள் பயன்பெறும்னு. ஆனால் அந்த நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மழை மேகங்கள் உருவாகக்கூடிய மாவட்டங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக பயன்பெறக்கூடிய இடங்கள்ல இருக்குது. அது வழியாக வங்கக்கடலுக்கு செல்லக்கூடிய இடங்களும் ஒரு நல்ல ஒரு மழை பெறப்போதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. இந்த திருச்சி மாவட்ட மக்கள் அதாவது ரொம்ப ரொம்ப சஃபர் ஆகியிருக்காங்க. திருச்சி, நாமக்கல் மாவட்ட மக்கள்னால் ரொம்ப சஃபர் ஆகியிருக்காங்க, பெருசாக மழையே இல்லைன்னு. ஆனால் இந்த ஒரு மழை கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொத்தமாக ஒரு 5 நாட்களுக்கு அனாமலி மேப் எடுத்து பார்த்துருக்கோம். அதாவது 10ஆம் தேதி வரைக்கும், 5ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டத்தில் மழை எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து காமிச்சிருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் மழை இல்லைன்னு நீங்கள் வந்து பார்க்க வேணாம். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2-3 ஸ்பெல்லாவது கண்டிப்பாக ஒரு 2-3 மழையாவது இருக்கும். ஆனால் அதை தாண்டி மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மிக அதிகமாக மழை பெறும். குறிப்பாக தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, அதேபோல் புதுக்கோட்டை மாவட்டங்களெல்லாம் மிக அதிகமான மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறனால இந்த ஒரு சாகுபடி செய்யக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய விவசாயிகள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதே போல் திருச்சி மாவட்டத்தில் நிச்சயமாக ஒரு 10 சென்டிமீட்டர் முதல் 12 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரே நாளில் மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு திருச்சி மாவட்டத்துக்கும். ஈரோடு மாவட்டத்திலையும் பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா 24 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 10 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களையும் 8 முதல் 7 சென்டிமீட்டரும் வந்து பார்த்திங்கன்னா 24 மணி நேரத்தில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உண்டு. அதேபோல் திருவண்ணாமலை, அதாவது இந்த செய்யாறு சரௌண்டிங், போலூர் சரௌண்டிங், இந்த திருவண்ணாமலையில் அதிகமாக கலசப்பாக்கம் அந்த அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான நிச்சயமாக நல்ல ஒரு மழை பதிவாகும். கள்ளக்குறிச்சி மாவட்டம், கடலூர் மாவட்டமும் ஒரு சிறப்பான சம்பவங்களுக்கு தயாராக போகுது. 2ஆம் தேதி அன்னைக்கு ஒரு மாவட்டங்கள் வரைய ஒரு விரிவான தகவலை உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அது இன்னும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் அதையும் நீங்கள் வந்து அந்த ஒரு வீடியோ பதிவையும் பாருங்கள். இந்த ஒரு வீடியோ பதிவில் ஜஸ்ட் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, எந்தெந்த மாவட்டங்களில் மழை அதிகமாக இருக்கலாம், எந்தெந்த மாவட்டங்கள் பயன்பெறும் தான் சொல்லியிருக்கோமே தவிர இன்னும் டீட்டெயிலாக நம்ம சொல்லணும்னா நம்ம வந்து பொறுத்திருந்து 2ஆம் தேதி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிலீஸ் பண்ணிவிடுவோம். இதோட அந்த ஒரு வீடியோ பதிவு நம்ம முடிச்சிடும். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.